பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் குரு பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு அந்த நேரத்துக்கு நடக்க போறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்ப வந்து ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் வந்து சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால வந்து தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், அதாவது கிருத்திகை கடைசி ரெண்டு பாதங்கள், ரோகிணி மிருகசீர்ஷம், ஆஹ் இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர்கள் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை வந்து சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, பன்னெண்டு ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் மூன்று இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் நான்கு வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் பதினைந்து நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, நான்காம் வீட்டிலிருந்து குரு ஐந்தாம் வீட்டுக்கு போகிறார். நாலாம் வீடும் நல்ல இடம்தான், ஐந்தாம் வீடும் நல்ல இடம்தான். ஒன்று வந்து கேந்திரம், ஒன்று வந்து திரிகோணம், ரெண்டுமே ரொம்ப நல்ல இடம். ஆக தொடர்ந்து நன்மைகள் நீடிக்கும் மகர ராசிக்கு. எக்ஸப்ட் ஃபார் the fact, உங்களுக்கே தெரியும் ஏழரை சனி, அதுக்குரிய விஷயங்களை பார்த்து அந்த சனிக்குரிய பரிகாரங்களை பண்றவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வரவே வராது. அல்லது வந்தாலும் மைல்டா போயிடும். இவ்வளவு காலம் உங்களுடைய அம்மாவுடைய ஆதரவு ரொம்ப இருந்தது உங்களுக்கு. வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, மாணவர்கள்லாம் ஜமாச்சிருப்பீங்க. இப்பவும் அதே நன்மைகள் அதே மாதிரி தொடரும். இப்போ நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டுக்கு போகவிருக்கிற குரு என்ன செய்ய போகிறார்? ஐந்தாம் வீடுன்றது உங்களுடைய மெகா புண்ணியங்கள், முன்பு நீங்க செய்த நன்மைகளுக்கான நற்பலன்களை இப்ப தேடித்தரும் உங்களுக்கு. என்றைக்கோ போட்ட நல்ல விதைகள்லாம் இன்னைக்கு கனியாயி உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்க போறது. ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால முன்ஜென்மத்து பலன்கள் மட்டுமின்றி இந்த ஜென்மத்தின் புண்ணியங்களின் பலன்களையும் அதுக்கு சேர்த்து தரப்போறது. என்றைக்கோ செய்துவிட்டு மறந்து போன சில நல்ல விஷயங்கள் நல்ல பலனை இப்ப தரும். என்னைக்கோ செய்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், என்னைக்கோ நீங்க யார்கிட்டயோ கொடுத்து வச்ச பணம், என்னைக்கோ நீங்க செய்த நல்ல முயற்சிகள், என்றைக்கோ யார்கிட்டயோ கேட்டு எனக்கு ஒரு வேலை வாங்கித்தா, எனக்கு ஒரு நல்ல காலேஜ்ல சீட்டு கொடு அப்படின்னு கேட்ட முயற்சிகள் எல்லாம் டக்கு டக்குன்னு இப்ப பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். செய்யற முயற்சி செய்துட்டு நம்ம அப்படியே விட்டோம்னா அது என்றைக்காவது நல்ல பலனை தரும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். டூ லேட்டாவும் ஆயிடாது. ஆமா நான் என்னைக்கோ கேட்டு இன்னைக்கு சீட்டு கொடுத்து என்ன பிரயோஜனம் கேட்கிற மாதிரியும் இருக்காது.
உங்களுடைய நற்செயல்கள், நற்பணிகள்லாம் ரொம்ப அதிகரிக்கும். நீங்க மட்டும் இல்லாம உங்களோட சேர்ந்து உங்களோட நண்பர்களும் உங்களோட பணிகள்ல ஈடுபடுவாங்க. அல்லது நல்லது செய்யற சில நண்பர்களோடு நீங்க இணைந்து அந்த பணிகளை நிறைய செய்ய ஆரம்பிப்பீங்க. இதனால பலருடைய ஆசீர்வாதங்களை நீங்க வாங்க போறீங்க. நீங்க நல்லா இருக்கணும், நீங்க எனக்கு இது செய்தீங்களே, கொடுத்தீங்களே, ரொம்ப நன்றி அப்படிங்கிற நல்ல வார்த்தைகள் அவர்கள் சொல்ற போது அதோடைய எஃபெக்ட் வந்து ரொம்ப உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரப்போறது. நிறைய கோவில்களுக்கு போவீங்க. உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ரொம்ப நாளா விட்டு போயிருந்திருக்கலாம், அதுக்கு நீங்க போவீங்க. அல்லது நீங்க ரொம்ப நாளா செலுத்தாத பிரார்த்தனைகள், பிளான் பண்ணின பிரார்த்தனைகள், அப்புறம் நீங்க போகணும்னு நினைச்ச நல்ல இடங்கள், வழிபாட்டு ஸ்தலங்கள், கோவில்கள், ஆஹ் அல்லது நீங்க செய்யணும்னு நினைச்சிருந்த நன்மைகள், யாருக்கோ ஒரு கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க, படிப்புக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க, அதெல்லாம் இப்ப அனாயாசமா செய்யும்படியாக உங்களுக்கு வரும்படி வரும். அந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க முன்னாடி எல்லாம். இப்போ அந்த குழந்தைகள் நிறைய ஒரு பதத்துக்கு வந்து ஒரு அந்த முரட்டுத்தனம் குறைஞ்சு உங்களுடைய சரி நீ சொல்றதை நான் கேட்கிறேன், எனக்கு நன்மைக்கு தான் நீ சொல்ற அப்படின்னு ஒரு தன்னுடைய தந்தைய, அதாவது நீங்க ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைகள் உங்கள்கிட்ட ரொம்ப முன்னை விட மனதுக்கு இதமா நடந்துக்கிறது அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? குழந்தைகளுக்கு படிப்புல நிறைய நாட்டம் வரும். நீங்க சொல்லாமே அவங்க நல்ல விஷயங்கள் செய்ய ஆரம்பிப்பாங்க. அவங்களும் சில இறை பணிகள்லயும் ஆஹ் பொது நல தொண்டுலையும் ஈடுபடுவாங்க. அவங்க மாணவர்கள்னா படிப்புல ரொம்ப நல்ல முறையில முன்னேறி டீச்சர்ஸ், அவங்களோட ஆசிரியர்கள், அவங்களுடைய வாத்தியார் டீச்சர்ஸ் எல்லாரும் அவங்கள அப்படி புகழ்வாங்க. உங்கள்கிட்டயும் வந்து சொல்லுவாங்க, உங்க குழந்தை எவ்வளவு சாதனை செய்தான் அல்லது செய்தாள், இந்த முறை ரொம்ப நல்ல முன்னேற்றங்கள்லாம் இருக்கு அவங்களுக்கு, வாழ்க்கையில நல்லா முன்னேறுவாங்க, ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, நல்ல மார்க் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி ஃபீட்பேக்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அவங்க ஒர்க்கிங்கா இருந்தா, உங்க குழந்தைகள், உங்களோட மகனோ மகளோ வேலை பார்க்கறவங்களா இருந்தா அவங்களுக்கு நிச்சயமா வேலையில அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா பேசி அவங்களுக்கு ஆஹ் அந்த வேலையில முன்னேறதுக்கான சம்பள உயர்வோ பதவி உயர்வோ இவங்களும் தைரியமா கேட்பாங்க. அவங்களும் ரொம்ப மனமும் வந்து கொடுக்க போறாங்க. கல்யாணத்துக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா அருமையான க நல்ல முறையில ஒரு ஆஹ் மணமகன் அல்லது மணமகள் அமைஞ்சு உங்களுக்கு கல்யாணம் செட்டில் ஆயிடும். உங்க குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கல, நம்ம இன்னும் தாத்தாவாகலையே பாட்டி ஆகலையே அப்படிங்கிற ஏக்கங்கள்லாம் அவங்க மனசுல இருந்ததுன்னா அது எல்லாம் இந்த வாட்டி அந்த ஏக்கங்கள்லாம் குழந்தைகள் தீர்த்து வைப்பாங்க. குழந்தைகளால் குழந்தைகளுக்கு இறைவன் அருள் கிடைச்சு அதை உங்களுக்கு தீர்த்து வைக்கிற ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் அமைய போறது. ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்குதுங்க, which is very good. ஒன்பதாம் வீடுங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம் மற்றும் அப்பாவையும் குறிக்கிற வீடு. ஃபாதருக்கு பெரிய நன்மைகள் வரும். அவருக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ, அவர் எதிர்பார்த்த ஃபாரின் ட்ரிப்போ, அவர் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தார், என்னைக்கோ இன்வெஸ்ட் பண்ண பணத்துடைய நல்ல இன்ட்ரெஸ்டோட அது கிடைக்கிறதோ, அல்லது என்னைக்கோ கொடுத்து மறந்து போன கடன் கொடு மறந்து போனேன்னா என்ன ரைட் ஆஃப் பண்ண கிடைக்காது போ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பணம் திரும்ப வரலாம். அவருக்கு பெரிய நன்மைகள் கிடைக்கிறது. அதுல சில விஷயங்களுக்கு நீங்கள் காரணமா இருந்து உங்களை மக உன்னை நான் என் மகனா மகளா பெற்றதுக்கு நான் பெருமை அடைகிறேன் அப்படின்னு அவங்க சொல்ற ஒரு சந்தர்ப்பம் கூட அமையலாம். உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பார்வைன்றதுனால ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும் வீடு. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு சடனா ஒரு நிமிஷத்துல எதிர்பார்க்காத ஒரு இன்ப அதிர்ச்சி ஒண்ணு கிடைக்கும். நல்ல பெரிய அதிர்ஷ்டம் ஒண்ணு அடிக்கும். அநேகமா பணவரவா அது இருக்கலாம். அந்த பணவரவு வந்து நீங்க உங்களுடைய நியாயமான முயற்சிக்கு கிடைச்ச பலனாதான் இருக்கும். அது சும்மாவான அந்த ஒரே ஒரு பைசா போட்டா லட்ச லட்சமா கொட்டுற காசினோ மாதிரி இருக்காது. நீங்க நல்ல முயற்சி பண்ணி நல்ல ஒரு எதிர்பார்ப்போட போட்டது எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு தொகையை உங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் பதினோராம் வீட்டுக்கு குரு பார்வை. அகைன் இதே ரிசல்ட் தான். பதினோராம் வீடுங்கிறது லாபஸ்தானம். நீங்க உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். நீங்க பிசினஸ் பண்ணீங்கன்னா சூப்பர் லாபம் தான் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்க அது இதே தான் சேம் இன்வெஸ்ட் பண்ண பணங்கள் வரலாம், இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன் வரலாம். ஏதோ ஒரு வகையில பண வரவு மேலும் மேலும் வரும். உங்களுக்கு வந்து பண தட்டுப்பாடே இருக்காது. நீங்க எவ்வளவு செலவழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதை விட பல மடங்கு வருமானம் வரும். அதனால மகர ராசிக்கு இந்த வருஷம் ரொம்பவே நல்ல நல்ல முறையில குரு பெயர்ச்சி அமையிறது. அதாவது கடந்த வருடம் இருந்த நன்மைகள் தொடர்ந்தும் மேலும் சில நன்மைகள் அஹ் கூடியும் உங்களுக்கு நன்மை தரப்போறது. சோ நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியா தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம். நீங்க வந்து நீங்க ஆசிரியரா நினைக்கிற குருவுக்கு, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்டா இருந்தா உங்க டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்தோம்னா எந்த பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள் நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீதி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்க உள்ள முறை பிரகாரமும், இப்ப நீங்க சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு முப்பது லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகள்ல. இப்ப நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகள்ல மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு மூன்று நெய் விளக்கு ஏத்தலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில மூணு நெய் விளக்கு ஏத்தலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னுமே இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ கல்யாணங்களுக்கோ உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்கள்ல கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பா குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடா இருக்கும். அப்புறம் நீங்க குருஜி அப்படின்னு யாரையானா கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும்.
மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீத்தி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேத்துறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏத்திட்டு வாங்க. முக்கியமா குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தா இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போறது. All the best, good luck.